வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் Eagle Vision Tamil News. புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கடத்தப்பட்டு பாலியல் துன்புறுத்தல் செய்து துடிக்க துடிக்க படுகொலை செய்துள்ளார்கள் 5 மனித வெறிநாய்கள். அது மட்டுமில்லாமல் குழந்தையின் கைகால்கள் கட்டப்பட்டு சாக்கு மூட்டையில் கட்டி குழந்தையின் வீட்டருகே சாக்கடையில் வீசிச் சென்ற கொடூரம். போதைப் பொருளால் நாசமாகும் சமூகம். வாங்கள், நடந்தது என்ன பார்ப்போம். மனிதர்கள் நாகரிகம் அடையத் தொடங்கி 4000 ஆண்டுகள் தொட்டுவிட்டன. காட்டுமிராண்டி மனோபாவத்திலிருந்து மனித கூட்டம் மெல்ல மெல்ல மீண்டு வருகின்ற சூழலில் போதை, கஞ்சா, குட்கா ஆகிய போதைப்பொருள் புழக்கத்தின் மூலம் இவற்றுக்கு அடிமையான இளைஞர்கள் கூட்டம் மீண்டும் பழைய காட்டுமிராண்டி மனநிலைக்கு மாறி வருகின்ற சூழலைத்தான் சிறுமியின் படுகொலை நமக்கு எடுத்து காட்டுகிறது. 12 வயது சிறுவர்கள் முதற்கொண்டு இந்த கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அரசு பள்ளிகளில், கல்லூரிகளில் கஞ்சா விற்பனை அதிகரித்திருக்கிறது. மற்றும் ஒவ்வொரு ஊரிலும் கஞ்சா விற்பனையாளர்கள் கூட்டம் ஒன்று சுற்றி திரிந்து விற்பனை செய்கிறார்கள். இதனால்தான் இவ்வாறான மோசமான நிலைமைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். போதைப்பொருள் விற்பனை படுஜோராக இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலும் நடந்தேறுகிறது. தமிழ்நாடு, புதுச்சேரி இதற்கு விதிவிலக்கா என்ன? ஆனால் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நமக்கு முன் நிற்கும் மிகப்பெரிய கேள்வி. போதைப் பொருளை தடுக்காமல், போதைப் பொருள் விற்பவர்களை கடுமையாக ஒடுக்காமல் இதுபோன்ற கொடூரமான காட்டுமிராண்டித்தனமான செயல்களை ஒருபோதும் தடுக்க முடியாது. மேலும் இதுபோன்ற பாலியல் குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் வைத்து கரிசோறு போட்டு பிறகு பிணையில் விடுதலை செய்து விடுகிறார்கள். மீண்டும் அவர்கள் இதே காரியத்தை தான் செய்கிறார்கள். அவர்கள் எப்படி திருந்துவார்கள் என்கிற கேள்வியை பொதுமக்கள் எழுப்புகிறார்கள். எனவே சிறுமிகளின் பாலியல் குற்றவாளிகளை பொது இடத்தில் வைத்து மரண தண்டனை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கருத்தாகவும் ஆசையாகவும் இருக்கிறது. இதை அரசு செய்யுமா என்பதுதான் கேள்வி.
இந்திய நாட்டில் குற்றங்களை தடுக்கவும் சரியான வழி இல்லை, குற்றவாளிகளை தண்டிக்கவும் சரியான சட்ட வரைமுறைகளும் இல்லை. எனவே குற்றவாளிகளுக்கு, இதுபோன்ற சமூக விரோதிகளுக்கு, காட்டுமிராண்டியாக வாழும் இவ்வாறான மனித மிருகங்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதாகவும் வழிவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதுமாக இருக்கிறது என்பதுதான் பொதுமக்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய அச்சம்.
நாங்களாம் வேலையை விட்டு நிக்கிறோம்னா அவங்க வந்து பாறை முழுங்காத முழுங்குன்னு சொல்லி இவ்வளவு நாள் நின்னுருக்காங்க சார். எவ்வளவு நடந்திருக்குது. இன்னைக்கு எங்க வீட்டுக்குள்ள மாதிரி சார் அந்த குழந்தை அதுக்கு நடந்துரும் சார்.
ஒரு ஒரு சார்
இது எந்த தப்பு எதுவுமே நடக்க கூடாது. கஞ்சாவை ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும் சார். கஞ்சா ஒழிச்சா புதுச்சேரியில பாதி தண்டனைக்கு தப்புது வந்து குறையும் சார். எங்களுக்கு தெரிஞ்சு கஞ்சாவை முதல்ல ஒழிக்க ஒழிச்சு எந்த பெண்ணுக்கும் இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் எங்க பாப்பாவோட முடியணும் சார். இதுக்கப்புறம் எந்த தப்பு நடக்கக்கூடாது சார்.
எந்த மாதிரி தண்டனை அவங்களுக்கு?
சார், இப்ப வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா சிக்னல்ல நிக்க வச்சு அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து பொதுமக்கள் எல்லாரையும் பார்க்க சொல்லுவாங்க. அத மாதிரி பார்த்தாதான் மத்தவங்களுக்கு பயம் வரும். அப்பதான் மத்தவங்களுக்கு பயம் வரும், இதை திரும்ப செய்ய மாட்டாங்க. எங்க வீட்லயும் குழந்தைங்க இருக்கு, பச்சை குழந்தைங்க இருக்கு, பயமா இருக்கு, வேலைக்கு போக பயமா இருக்கு. அந்த குழந்தைய பார்த்து நாங்க நைட் எல்லாம் தூங்கல. 2 நாளா குழந்தைங்களை சாப்பிடாம பயந்து வீட்டுல பயந்துட்டு உட்காந்துருக்கோம்.
ஸ்கூலு கூட போல சார்.
இத மாதிரி பண்றாங்க. அவங்களுக்கு எல்லா பொதுமக்களுக்கு நடுவுல வச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுத்தா மட்டும்தான் அந்த குழந்தைங்களை பண்றவங்க இன்னொருத்தவன் கை வைக்க மாட்டான். இதே மாதிரி நம்ம நடு ரோட்ல வச்சு நம்ம தூக்கு போடுவாங்க, சுடுவாங்கன்ற பயம் இருக்கும். எனக்கு நீங்க குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பாம கையில வச்சுட்டு இந்த போராட்டத்துக்காக நின்னுட்டு இருக்கோம். எதனால? எங்க வீட்டுல அதே வயசு 9 வயசுல ஒரு குழந்தை இருக்கு. இது கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் சார். அதெல்லாம் சும்மா விட முடியாது.
கஷ்டம் தானே சார். அந்த மாதிரிலாம் பண்றது பெரிய தப்பு சார். அது அவங்க கண்டிப்பா நீங்க தண்டனை கொடுக்கணும் சார்.
இது பொதுமக்கள்.
நீங்க அது பெத்தவங்க கையில கொடுங்க சார். நீங்க போலீஸோ கோர்ட்டோ வக்கீலோ யாருமே தண்டனை தர தேவையில்ல. அந்த பாதிக்கப்பட்டாங்களா சார் அந்த குழந்தையோட அம்மா, அவங்க அந்த தண்டனை கொடுக்கட்டும். அந்த கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அவங்க பெத்தவங்களை கொடுங்க. இல்லைன்னா அந்த பசங்க பெத்தாங்களே, அந்த பெத்தவங்களை கொடுத்து அவங்க பெத்தவங்களால கையில சாவடிங்க சார். பெத்தவங்களை சாவடிங்க.
எங்க வீட்டுல ரெண்டு குழந்தை இருக்கு. அந்த ரெண்டு குழந்தை வெளியே பாருங்க.
வெளியே
நன்றி, வணக்கம். நான் உங்கள் Eagle Vision Tamil News. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம்.